நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். செய்தி தகவல். KANCHI TIMES சேவை கமிட்டி நிர்வாகி எஸ் தனசேகர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மதிமுக சார்பில் துரை வைகோ பிறந்தநாள் அன்னதானம். மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் ஆதனூர் ஊராட்சியில் உள்ள ஆதனூர் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் என்ற அறக்கட்டளையில் தங்கியிருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு இரவு உணவு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மதிமுக செயலாளர் பாரத் ராஜேந்திரன் தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் we. Parthiban, Nandipuram Guduvancheri அவைத்தலைவர் சந்திரன், நந்திபுரம் கூடுவாஞ்சேரி நகர துணை செயலாளர்கள் நிர்மல், பூபாலன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அஜ்மீர், நந்திபுரம் கூடுவாஞ்சேரி நகர இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் பரத்ராஜ், துணை அமைப்பாளர் ரிஸ்வான் ஆகியோர் உட்பட பலர் பங்கேற்றனர். நம்ம காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.